திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி, என்னங்க ஐந்தெழுத்து மந்திரம்னா என்னங்க எனக்கு தெரியலையே. நமச்சிவாய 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 சொல்லுங்க. ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி அருமையாக பெருமையாக வாழ்வாங்கு வாழ்வீர்கள். கவலையே வேண்டாம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், நமச்சிவாய சொல்லுங்கள், நலம் பல பெறுவீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி. திருக்காட்டுப்பள்ளி என்பது மேலை திருக்காட்டுப்பள்ளின்னு சொல்கிறது. காட்டுப்பள்ளின்னு இதில் பாடல் பெற்ற தலங்கள் ரெண்டு இருக்கு. அவற்றில் ஒன்று காவிரியினுடைய தென்கரையிலே திருவெண்காடு, திருவெண்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கு. அது பேர் கீழே திருக்காட்டுப்பள்ளின்னு பேர். இது மேலை திருக்காட்டுப்பள்ளி. அதனால தான் இதுக்கு பேர் பேர் பிரித்து காட்டுகிறார்கள். அதற்கு மேற்கே, அதாவது பல கல பல கிலோமீட்டர் தூரத்திலே காவிரியினுடைய வடகரையிலே இருக்கக்கூடியது இந்த மேலே திருக்காட்டுப்பள்ளி. தஞ்சாவூர் திருச்சி இருப்பு பாதையிலே பூதலூர் என்று தொடர்வண்டி நிலையத்தில் இறங்கின அங்கிருந்து வடக்கே ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது இந்த திருக்காட்டுப்பள்ளி. திருக்காட்டுப்பள்ளி கண்டியூரிலிருந்து திருவையாற்றிலிருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு பேருந்து வசதிகளெல்லாம் உண்டு. இறைவருடைய திருப்பெயர் தீயாடி அப்பர். இறைவியினுடைய திருப்பெயர் வார்கொண்ட வனமுலையாள். வார்கொண்ட வனமுலையாள். இத்தலத்திற்கு ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்றும் அப்பர் பதிகம் ஒன்றும் ஆக இரண்டு பதிகங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம் இந்த மேலை திருக்காட்டுப்பள்ளி.
இருபத்தி ஒன்பதாவது பதிகம், பாடல் நான்காவது பாடல். பணங்கொள் நாகம் அரை காப்பது, பணங்கொள் நாகம் அரைக்கு ஆர்ப்பது, பல்வலி உணங்களோடு உண்கலன் உறைவது, உறைவது காற்றிடை கணங்கள் கூடி தொழுது ஏத்தும் காட்டுப்பள்ளி நிணங்கொள் சூலப்படை நிமலர் தம் நீர்மையே. சிவபெருமான் இடுப்பிலே அணிந்திருப்பது எது? அது கச்சாக அணிந்திருப்பது எது? படம் எடுத்து ஆடுகின்ற நாகம். நாகப்படத்தையே நாகத்தையே தன்னுடைய இடையிலே கச்சாக உடுத்தியிருக்கிறார். பல இடங்களிலே பிச்சை ஏற்று வந்த உணவை உண்ணும் பாத்திரம், உலர்ந்த கபாலம், உலர்ந்த பிரப பிரம்ம கபாலம். வசி வசிப்பது எங்கே தெரியுமா? சுடுகாட்டில் தான் வசிப்பார். அத்தகைய பெருமானார் சிவகணத்தோர் தொழுது போற்றும்படியாக சிவக்கூட்டங்கள், சிவகணங்கள், சிவகணங்கள் எல்லாம் போற்றி தொழும்படியாக விற்றிருக்கிறார். அப்படி திருக்காட்டுப்பள்ளி என்னும் திருத்தலத்திலே வீற்றிருந்து அருள் செய்கிறார். கொழுப்பினை கொண்ட சூலப்படையை ஏந்திய நிமலராய் விளங்குகிறார். அரைக்கு அற்பதுன்னா இடுப்பிலே கட்டிக்கொள்வதுன்னு அர்த்தம். நாகம் பல இடங்களிலே ஏற்று வந்த பிச்சை சோறு, அதுதான் பிரம்ம கபாலம். தங்கி இருக்கிறது எங்கே? இடுகாட்டில். அதனாலே பாரிடம் சூழ்வரத்தான் பலி கொண்டும் தன் பாதமலர் சேர் அடியார்க்கு பெருவாழ்வு அளிப்பன். திருக்கருவை கலித்துறை அந்தாதியிலே சொல்றார். கோயில் சுடுகாடு ஆயடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான். இப்படியெல்லாம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் மேலை திருக்காட்டுப்பள்ளி. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் மேலை திருக்காட்டுப்பள்ளி சென்று அங்குள்ள பெருமானையும் வணங்கி, பெருமாட்டியனுடைய வணங்கி, பெருமானுடைய பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம், அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடை பெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.